படிக்கிற பசங்களுக்கு முக்கியமா வந்து பால்வாடியே இல்லை. ஒன்னாவது போனா ஒன்னாவதுல தான் எல்லாமே கத்துக்கிற மாதிரி இருக்கு. பால்வாடி இல்லை. ஒரு ரேஷன் கடை போகணும்னா இங்க இருந்து திருக்கண்டலம் போகணும். வயசானவங்க எல்லாம் இருக்காங்க, இவங்க எல்லாம் போக முடியுமா? கைரேகை வச்சாதான் வாங்க முடியும்ன்றாங்க. இவங்க எல்லாம் போக முடியுமா? ரேஷன் கார்டு இல்ல, கடை இல்ல.
ரேஷன் கடைக்கு போக முடியல சாமி நாங்கள்.
காவா பொது காவான்னு சொல்லி இருக்கணும்.
வரத்துக்கு முடியல.
தண்ணி போறதுக்கு இப்ப மழை தண்ணியோ டிரைனேஜ் தண்ணியோ எதனா போறதுக்கு பொது காவா இருக்கணும்.
திருகணம் போய்
பொது காவா இல்ல. இப்ப தண்ணி வந்து ஒரு மாசம் 2 மாசமாக சுத்தமாவே வரல. ஒரு மாதிரி சேரா வருது தண்ணி, குடிக்கிற தண்ணியே.
இப்போ வந்து எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன்ல வந்து திமுக காரங்க வருவாங்க. 32 வருஷமா நீங்க என்ன கேட்டீங்களோ, கல்யாணம் முடிச்சு நீங்க வந்து 10 வருஷமா என்ன கேட்டீங்களோ அதே டைலாக மறுபடியும் சொல்லுவாங்க. நாங்க வருவோம், நாங்க கட்டி தருவோம்னு சொல்லுவாங்க.
சேம் அதே
இப்போ நீங்க கேட்கணும், நீங்க தானே 3 வருஷமா ஆட்சியில இருக்கிறீங்க, இந்த 3 வருஷமா ஏன் கட்டி தரலன்னு கேட்கணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம், ஏதாவது ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா வாங்கிக்குவோம், ஒரு சின்ன மூக்குத்தி கொடுத்தா வாங்கிக்குவோம், நம்ம வீட்டுக்காரங்களுக்கு இந்த ஆஃப் குவார்டர் ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கிக்குவோம்.
நாங்க வாங்கிக்கல சாமி, நாங்க வாங்கலப்பா.
அதுக்கப்புறம் மறுபடியும் போய் இந்த கருமத்திலே உதயசூரியன்லயே போடணும்னு போட்டோம்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு 32 வருஷம் இல்ல 300 வருஷம் ஆனாலும் இந்த ஊருக்கு கிராமத்துக்கு என்ன கிடைக்காது, பாலம் கிடைக்காது.
நாங்க மூக்குத்தியும் பார்க்கல.
அப்ப கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் அது தெரியணும்ல.
மாறணும்.
என்னத்துக்கு மாறணும்? உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு மாறணும். இந்த உங்க குக்கிராமத்திற்கு நாங்க எதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா, இங்க இருக்கிற ஒரு 120 130 குடும்பம் மொத்தமே இந்த குடும்பத்துக்கு வந்ததுக்கு காரணம் உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, உங்களுக்கு என்ன தேவை, இந்த திமுக அரசால நீங்க எவ்வளவு புறக்கணிக்கப்படுறீங்க, உங்களுக்கு நாங்க என்ன செய்யணும் அப்படின்றத நாங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்வதற்கான முதல் வேலை எடுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். சரியா? திமுக காரனுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் மனசுல வரும்ல, இந்த சிரிச்சிட்டீங்க.
வரும் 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 சாமி, வரும்.
ஆமா, உங்க மனசுல உள்ளதை நான் பேசுறேன். சரியா? அவங்களும் இப்படித்தான் சொல்றாங்க, ஓட்டு ஓட்டுக்கு வராங்க, பேசிட்டு போயிடுறாங்க. நீங்களுமே என்ன சொல்றீங்க, மோடி ஐயாவுக்கு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவீங்க.
போடுறோம் போடுறோம்.
பிறகு நாங்க போட்டு நீங்க காணா போயிட்டீங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வி வரலாம். இப்ப நான் அதுக்கு முன்னால உங்க கூட இருந்து ஒரு முடிவு எடுப்போம். இன்னைக்கு இந்த கிராமத்துல என்னன்னா, குடிநீர் தண்ணி 2 மாசமா வரல, பாலம் அமைக்க சொல்லி 32 வருஷம் இவங்க வரலாற்றுல பாலம் அமைக்கல.
இப்ப இதுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பா நாங்க என்ன முடிவு எடுக்கிறோம்னா, இந்த கிராமத்துல உங்க கோரிக்கைக்காக இந்த மேம்பாலம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஏன் தலைமையில இங்க உள்ள நிர்வாகிகள் சேர்ந்து பாலம் கட்டி கொடுப்பதற்கு அரசு உத்தரவாதம் அளிக்காத வரைக்கும், இங்க இருக்கிற தாசில்தார் வந்து உங்களுக்கு முன்னால இந்த தேதியில இந்த மாசத்துல கட்டித்தரேன்னு சொல்லாத வரைக்கும் நாம அங்கிருந்து எந்திரிக்கிறது இல்ல. அங்கேதான் உட்கார போறோம், அங்கேதான் சமைக்க போறோம், அங்கதான் சாப்பிட போறோம், அங்கதான் படுக்க போறோம். சென்னையில இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல இருந்து தமிழ்நாடு முழுக்க உங்க கிராமத்தை நோக்கி வரணும். அந்த வேலையை பண்ணுவோமா?
பண்ணலாம் சார்.
அதுதானே தீர்வு.
தீர்வு.
அதை பண்ணுனா நீங்க நம்புவீங்களா?
எங்க ஊருக்கு பாலம் கட்டி கொடுத்துட்டாமே உன்னை கையெடுத்து கும்பிடுறாங்க சார்.
ரைட். அப்ப பாருங்க, மோடி ஐயா கூட இருக்கிற நாங்கெல்லாம் என்ன முடிவுல இருக்கிறோம்னா, உங்க ஓட்டை வாங்கிட்டு செஞ்சு தருவோம்னு சொல்லல. இந்த ஆளும் அரசு உங்களை கண்டுக்காம விட்டுருக்காங்க. உங்க குறைகளுக்காக நாங்க என்ன பண்ண போறோம்னா வரப்போறோம். உங்க கிராமத்து பிரச்சனை என்பது இது உங்க கிராமத்து பிரச்சனை இனிமே இருக்கக்கூடாது. திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியில திமுகவுடைய அநீதியை எதிர்த்து ஒவ்வொரு பெண்கள் நீங்க வந்து களத்துல வந்து நின்று பேசணும். பேசுவீங்களா? தயாரா இருப்பீங்களா? ஒரு நாள் இங்க இருக்கணும். ஏன்? நம்ம நீண்ட கால கோரிக்கை, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும். உங்க வாழ்க்கை தான் போயிருச்சு, பிள்ளைங்களாவது நல்லா படிக்கணும்ல. அதனால வீட்டுக்காரோட நீங்க எல்லாம் தயாரா இருங்க. நம்ம போவோம், கட்டாத பாலத்துக்கு முன்னால உட்காருவோம். இந்த அரசு வாக்குறுதி கொடுத்த பிறகு அதை நாம பண்ணி காட்டுவோம். சரியாமா? மகிழ்ச்சி எல்லாருக்கும், சந்தோஷமா? ரைட். நாங்க உங்களோட இருக்கிறோம், உங்களுக்காக குரல் கொடுப்போம். இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.